My parents, teachers, and all elders. I respect and treat them, everyone, with courtesy. To my country and my people, I pledge my devotion. In their well-being and prosperity lies my happiness.
Standard Thirukkural.
நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து ந- நன்மையான் ஆளப்படும். பொருள்: நன்மை தீமைகளை ஆராய்ந்தறிந்து நன்மையே செய்யும் இயல்புடையவனை செயலுக்கு உரியவனாக அமர்த்த வேண்டும். மீண்டும் குறள்: நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த நன்மையான் ஆளப்படும்.
Flower.
Forgive and forget. வருமுன் காப்பது மறப்போம் மன்னிப்போம். Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது.
G K.
What is the body's largest organ? Answer skin. National drink of India? Answer tea.
Tamil news.
இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகம் முழுவதும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் பட்ஜெட் நேரலை எதிர்பார்ப்பு அதிகரிப்பு. திருப்பூர் நெசவாளர்கள் கூலி உயர்வு கோரி மார்ச் பத்தொன்பது முதல் கா காலவரையற்ற வேலை நிறுத்தம். முதுகலை நீட் கலந்தாய்வு தாமதம். மருத்துவர்கள் கடும் பணிச்சுமை. மகாராஷ்டிராவின் பிரம்மபுரியில் நூத்தி எட்டு டிகிரி வெப்பநிலை நாட்டில் அதிகபட்சம். உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம். அமெரிக்கா ஒப்புதல் அறிவிப்பு. ஐசிசி தரவரிசையில் ரோஹித் சர்மா மூணாவது இடம். நன்றி.
English news. Budget lose Tala cash across Tamilnadu in nine hundred thirty-six location, expectation high. Tirupur weaver, weavers demand wage hike, indefinite strike from March nineteenth. P G NEET counseling delay, doctor face heavy workload. Brahmapuri in Maharashtra records in one hundred eight degree Fahrenheit, highest in the country. Ukraine-Russia ceasefire, U S announces approval. Champions League, Real Ma- Madrid wins on pe- penalties. Rohit Sharma ranks third in I C C rankings. Team quality for quarter finals.
Okay, good morning children. இப்போ ப்ரேயர் டிஸ்பர்ஸ் கிடையாது. எல்லாரும் அவங்க அந்த இடத்துல அப்படியே உட்காருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு welcome clap கொடுங்க பார்க்கலாம்.
Only six two seven eight.
Okay, thank you children. All of you sit down.
சிறை வாழ்வு மறையும்.
திரு ஆர் பாண்டியன் செயற்பொறியாளர் திரு ஆர் பாண்டியன் செயற்பொறியாளர் அவர்களுக்கும், மேலும் ஆ கதிரவன் உதவி செயற்பொறியாளர் இயக்கம் மற்றும் பராமரிப்பு சிப்காட் Gummidipoondi அவர்களையும், மேலும் சரவணன் உதவி பொறியாளர் சிப்காட் டூ அவர்களையும், மேலும் தலைமை இங்கே தலைமை தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும், மேலும் பாதுகாப்பு அதிகாரிகளாக G Prithvi Varadhan O P G generation M Chetan Voltas அவர்களையும், மேலும் பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
இந்த மின்சார பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு திரு R Pandian, executive engineer, O and M.
பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாதர்பாக்கம்.